அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் சிக்கரசம்பாளையம் கிராமத்துல நம்ம மணிசார் தோட்டத்தோட தென்னை மரத்து மேல நின்று பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா மணிசார் கொடுத்தது வந்து தென்னை மரம். எந்த இடத்துல பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்துல டாக்டர் சாயில் நிற்கும். அது மாதிரி நாங்க இப்ப தென்னை மரத்துல பிரச்சனை ஒரு குரம்ப கொட்டுதுன்னு சொன்னாரு. இலைகள் வந்து மஞ்சள் நிறமா மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. அவருடைய நோய்களுடைய குறைபாடை வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப அந்த குறைபாடை பாக்குறதுக்கு கீழ இருந்து பார்க்காம இந்த தென்னை மரத்து மேல ஏறி வந்து அந்த குறைபாடு இருக்குதா சரியாயிருச்சா அப்படிங்கிறது வந்து அக்யூரேட்டா நம்ம வந்து பாக்குறோம். ஏன் சார் மணி சார், இப்ப நம்ம தென்னை மரத்து மேல நின்று இருக்கிறோம். உங்க தோட்டத்துல இருக்கிற தென்னை மரத்து மேல நின்று இருக்கிறோம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
அவரு இருக்கிறார், சாரு மேல வந்திருக்காரு. நமக்காக கஷ்டப்பட்டு மேல வயசான காலத்துல கூட மேல ஏறி வந்திருக்காரு. இப்ப இந்த டாக்டர் சாயில் கொடுத்த அப்ளிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 40 நாள் ஆச்சு இது கொடுத்து. இந்த 40 நாள்ல வந்து மணி சார் சொன்ன கம்ப்ளைண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, உரம்பு அதிகமா கொட்டுது, பாலை தள்ளுறதுல வந்து ரொம்ப லேட் ஆகுது, பாலை லென்த் குறைவா வருது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் வந்து இலைகளை பாத்தீங்கன்னா மஞ்சள் நிற நோய் மற்றும் வெள்ளை பூச்சிகளுடைய தாக்குதல் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லியிருந்தாருங்க. இப்ப டாக்டர் சாயில் கொடுத்து 40 நாள் கழிச்சு நம்ம வந்து தென்னை மரத்து மேல ஏறி பார்க்கும்போது குரம்ப கொட்டுறது ஸ்டாப் ஆயிருச்சு. இங்க இருக்கக்கூடிய மஞ்சள் நிற நோய் வந்து சரியாயிருச்சு, வெள்ளைப்பூச்சி தாக்குதல் வந்து சரியாயிருச்சு. இந்த பாலை வந்து பாத்தீங்கன்னா பழைய பாலை வந்து ஒரு 30-40 இன்ச் இருந்தது. இப்ப புது பாலை வந்து பாத்தீங்கன்னா 54 இன்ச் இருக்குது. அதாவது வந்து பழைய பாலைக்கும் புது பாலைக்கும் இதுக்கு அடுத்து வந்த பாலைங்குது. இந்த பாலை வந்து பாத்தீங்கன்னா 54 இன்ச் இருக்குது, பழைய பாலை 40 இன்ச்சு, கிட்டத்தட்ட 14 இன்ச் வந்து இது வந்து பெருசா வந்திருக்குது.
ஆமா, கண்டிப்பா.
ஆமாங்களா சார் மணி சார்?
ஆமா,
இப்ப வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் சாயில் கொடுக்கும்போது மண்ணின் மூன்று தன்மைகளான உயிரியல், பௌதிக மற்றும் ரசாயன தன்மை, இந்த மூன்று தன்மைகளும் மண்ணில் சரியாகும் போது நோய் செடியில் இல்ல மண்ணில் தான் அப்படின்னு சொல்லி நம்ம அங்க விவசாயி காட்டியிருக்கிறோம். செடியில நோயா மண்ணில் நோயா?
மண்ணில் தான்.
நம்ம டாக்டர் சாயில் மண்ணுக்கு தான் கொடுத்தோம்.
மண்ணுக்கு தான் கொடுத்தோம்.
ரெடியானது செடியினுடைய இலை பகுதியில் இங்க இருக்கிற இது பாலைகளும் பாக்குறோம் இந்த ஸ்ட்ரென்த்.
செடியில்
எனவே அனைத்து விவசாயிகளும் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய இந்த மூன்று தன்மைகளை சரி செய்யும் போது டாக்டர் சாயில் மூலியமாக மட்டும் இந்த மூன்று தன்மைகளை சரி செய்யும். மண்ணில் இருக்கக்கூடிய இந்த மூன்று தன்மைகளை டாக்டர் சாயில் மூலியமா சரி செய்யும் போது இந்த செடிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த உணவு சாப்பிடும்போது அந்த உணவே வந்து இந்த செடிக்கு மருந்தா மாறி இந்த பூச்சிகளும் இந்த மஞ்சள் இலை நோயுமே எக்ஸ்ட்ரா வந்து இந்த பலன் கொடுக்கக்கூடிய பாலை பகுதியுமே ரொம்ப ஹெல்த்தியா வச்சுக்குது. அதிகமான ஹைட்ல வந்து இந்த பாலை பகுதி வந்து வர வைக்குது. நம்மளுக்கு விவசாயிக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஜாஸ்தி பண்ணி கொடுக்குது.
கண்டிப்பா
நாம இந்த பல நோய்களுக்கு வந்து என்ன பண்றோம், மோனோகோட்டோபோஸ்ங்கிறது வந்து கட்டமா கட்டுறது இல்லையாங்க சார்?
கட்டுறாங்க, சில பேர் கட்டுறாங்க. ஆனா கட்டுறது வந்து அது நாமளே மருந்து சாப்பிடுற மாதிரி தான்.
ஓ, அந்த
அது இலையை குடிக்கிறப்போ தண்ணியை குடிக்கிறப்போ அதுல இருக்கிறத உள்ள போய் தான் தீரும் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து தவறானது.
இப்போ டாக்டர் சாயில் மூலியமாக இந்த மாதிரி ஆரோக்கியமா செடி உணவே மருந்தா மாத்திர கண்டிஷன்ல வந்து இந்த செடியை நம்ம மாத்திட்டோம்.
ஆமா,
இப்ப இதிலிருந்து கிடைக்கக்கூடிய இளநீரை ஒரு மனிதன் கொடுத்தா அந்த மனிதனுடைய உடல் வளம்
உணவே மருந்து, அது உணவே மருந்து.
மனிதனுக்கும் உணவே மருந்தா மாறிடுது.
மருந்து. ஆமா,
எனவே டாக்டர் சாயில் வந்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் இந்த மரத்துக்கும் நன்மை செய்யும் என்பதை வந்து நாம இந்த நம்ம மனுஷர் தோட்டத்துல நிரூபிச்சிருக்கோம் இல்லைங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. அதாவது வந்து டாக்டர் சாயில் கொடுக்கும் போது மண்ணும் வளமடையும், அந்த மண்ணில் வளரக்கூடிய செடியும் வளமடையும், அந்த செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதை மனிதன் உண்ணும் போது அந்த மனிதனும் வளமாவான் என்பது வந்து நம்ம குரலை உயர்த்தி சொல்லணும்.
கண்டிப்பா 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 வளமாமான்.
வளமாவானுங்களா வளமாவாட்டாங்களா? Okay sir. ஆனால் இதுக்கு மோனா கட்டும் போது என்ன நடக்கும்?
மனித மண்ணும் மலடாகும், அதை உண்டும் மரமும் மலடாகும், அதை சாப்பிடும் மனிதனும் மலடாவான்.
ஓகே ஓகே ஓகே. அதாவது மோனா கட்டும் போது இந்த மண்ணும் மலடாகும், கெட்டுவிடும்.
மனிதனும் கெட்டுவிடும்,
இந்த மண்ணும் மலடாகும், இந்த மரமும் மலடாகும். இந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இளநீரை சாப்பிட்டா மனிதனும் மலடாவான்.
மனிதனும் மலடாவான்.
டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது மண்ணும் வளமாகும், இந்த மரமும் வளமாகும். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளை உண்ணும் போது அந்த மனிதனும் வளமாவான். வளமான வாழ்க்கையே நமது நோக்கம். டாக்டர் சாயில் யூஸ் பண்ணுங்க. வளமான மண், வளமான மரம், வளமான இளநீர். Thank you sir. செருப்பு தான் நமக்கு டேஞ்சருங்க.
செருப்பு போடுறது யாரும் செருப்புல காலை வெட்டுங்க.
இல்லை, நம்ம செருப்பு போட்டால் நம்மளுக்கு ஆகாதுங்க.
நான் போறது உப்பு போட்டது பூரா செருப்பு போடுறது மேலே ஏறணும்.
சரி சரி.
20% தான் கொடுத்துருங்க, கொஞ்சம் மிச்சமாகி போச்சு.
ஓ சரிங்க சரிங்க. ம் ம் ம்.
அது சரி, இதுக்கு கொஞ்சம் எப்படி அதுக்குள்ள இருக்க தண்ணி கலக்கி கலக்கி ஊற்றிட்டேன்.
சூப்பர் வேலை.